ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, கந்த சஷ்டி விரதம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கந்த சஷ்டி விரதத்துல ஒரே ஒரு நாள் விரதம் இருந்து எப்படி வழிபாடு செய்வது, அன்றைய தினம் விரதம் இல்லாமலும் எப்படி வழிபாடு செய்வது, இந்த இரண்டு தகவலும் இன்றைய பதிவில் நான் தரப்போறேன். அதனால பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். ஆறு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க இந்த ஒரே ஒரு நாள் விரதத்தை தவறாமல் கடைபிடிங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். கந்த சஷ்டி விரதம் ஏழு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். சூரசம்மாரத்தோடு நிறைவு பெறும் ஏழாவது நாள் விரதம் அப்படின்றது திருக்கல்யாணத்தோடு நிறைவு பெறும். எப்பொழுதுமே ஏழு நாள் விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கந்த சஷ்டியின் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாளில் விரதம் இருந்தால் நீங்கள் இந்த ஆறு நாட்கள் விரதம் இருந்த பலனே கிடைக்கும். கண்டிப்பாக அது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை சஷ்டி திதி வருது. கந்த சஷ்டியினுடைய சஷ்டி திதி எவ்வளோ ஒரு விசேஷமானது. இந்த நாளில் நம்ம ஒரே ஒரு நாள் முருகப்பெருமானை நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி விரதம் இல்லாமலும் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். சூரசம்ஹாரம் நடைபெறுகின்ற தினம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை, இந்த அக்டோபர் மாதம். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த நாள் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். கந்த சஷ்டியின் அனைத்து நாட்களும் விரதம் இருக்க முடியாதவங்க சஷ்டி திதியான ஆறாவது நாள்ல ஒரே ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு அதனுடைய பலனும் முழுமையாக கிடைக்கும். ஒரு நாள் சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆறாவது நாள்ல அதிகாலையிலே எழுந்து குளிச்சிடுங்க. காப்பு கட்டுவதாக இருந்தால் அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு போயிட்டு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற என்ன கோவில் இருக்கோ முருகன் இருக்கின்ற கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு நாள் காப்பு கட்டிக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. காப்பு கட்டுகின்ற நேரம் காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே காப்பு கட்டிக்கணும். அதிகாலையிலேயே எழுந்து விரதத்தை நீங்கள் தொடங்க ஆரம்பிச்சிடலாம். வருகின்ற திங்கட்கிழமை ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க விரதம் இல்லாமல் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத இந்த பதிவினுடைய நடுவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேற என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது நாள் அன்னைக்கு சூரசம்ஹாரம் நடைபெறும்னு நான் சொன்னேன். அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாட்களும் விரதம் இருக்க முடியாதவங்க சஷ்டியான திதியில அன்றைய ஒரு நாள் விரதம் இருக்கலாம். அப்படி நீங்கள் இருக்கும் பொழுது காலையிலே எழுந்து குளிச்சுட்டு காப்பு கட்டிக்கிறதா இருந்தால் காப்பு கட்டிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க நீங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படத்திற்கு வாசனையான மலர்கள் வைத்துட்டு காலையில் விரதத்தை துவக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த விரதம் அப்படின்றது நீங்கள் வெறும் வயிற்றோடு இருந்து, அதாவது பட்டினி கிடந்து தண்ணீர் மட்டும் அருந்தி விரதத்தை நீங்கள் இருக்க ஆரம்பிக்கலாம் அன்றைய ஒரு நாள் மட்டும்.
அடுத்தது பால் பழம் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். நாள் முழுவதும் தண்ணீர் தவிர உணவு எதுவுமே எடுத்துக்காம நீங்கள் விரதம் இருக்கலாம். டீ காஃபி எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. சரி, எத்தனை விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். எப்பொழுதுமே பிரம்ம முகூர்த்த நேர பூஜை பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே deepam ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் பூஜையை நிறைவேற்றிக்கோங்க. இந்த பூஜை எல்லாமே செய்துட்டு நீங்கள் அன்றைய தினமே விரதத்தை முடிக்கிறவங்களா இருந்தால் மாலை நேரம் முருகப்பெருமானுக்கு ஒரு பால் வைத்துட்டு அதை பிரசாதமாக நெய்வேத்தியமாக காமிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, அதுக்கப்புறமா அந்த பாலை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா திருக்கல்யாணம் பார்த்துட்டு என்னுடைய விரதத்தை நிறைவு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்யலாம். குழந்தைக்காக இல்லை வேற ஒரு காரணத்திற்காக நீங்கள் வந்து ஏதாவது சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, மருந்து சாப்பிட்றீங்க அப்படின்றவங்க கண்டிப்பாக பால் பழம் சாப்பிடுங்க, வெறும் வயிற்றோடு இருக்க வேண்டாம். சரி, மற்றவங்க நீங்கள் உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து பட்டினி கடந்து தண்ணீர் மட்டும் அருந்தி விரதத்தை எடுத்துக்கலாம். ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க பூஜை அறையில். அதில் ஆறு நெய் விளக்குகள் அன்றைய தினம் ஏற்றிடுங்க. ஏன்னா ஆறாவது நாள் நம்ம ஆறு விளக்கோட அன்றைய தினம் ஏற்றிடுவோம். ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு ஒரு நாளாக ஒரு ஒரு விளக்காக ஏற்றிக்கொண்டு ஓம் சரவணபவ இந்த பிரணவ மந்திரத்தில் முதல் நாள் சா, இரண்டாவது நாள் ரா, மூன்றாவது நாள் வா அப்படின்னு ஏற்றிக்கிட்டே வருவீங்க. ஆறாவது நாள் சரவண பவ, அந்த வா அப்படின்ற எழுத்தோட நிறைவு பெறுத்துவீங்க. அதாவது ஆறு விளக்குகள் ஏற்றணும். சாலேருந்து ஆரம்பித்து ஆறு விளக்குகளை ஏற்றிடணும். ஷட்கோண கோலம் அப்படின்றது நம்ம நினைத்ததை நினைத்த வண்ணம் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு கோலம். இது காலை மாலை இரண்டு வேளையும் ஷட்கோண கோலத்தில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும். தினம்தோறும் அதை செய்யலைன்னா அன்றைய தினமாவது தவறாமல் பண்ணுங்க. அதாவது திங்கட்கிழமையாவது தவறாமல் பண்ணுங்க. ஆறாவது நாள் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் என்ன வைக்கணும்னா சர்க்கரை பொங்கல் வைக்கணும். தயிர் சாதம் மிகவும் முக்கியமாக நெய்வேத்தியமாக வைக்கணும். முடிந்தவர்கள் ஆறு வகையான சாதங்களை படைத்து வழிபாடு பண்ணுங்க. அதில் சர்க்கரை பொங்கலும் தயிர் சாதம் நிச்சயமாக இருக்கணும். அதோட ஒரு பெரிய டம்ளரில் காய்ச்சிய பால் வச்சிருங்க. அதில் நாட்டு சர்க்கரையோ தேனோ கலந்து சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிருங்க. அடுத்தது மிகவும் முக்கியமானது, முருகனுடைய விக்கிரகமோ வேலோ இருந்தால் அபிஷேகம் இத்தனை நாட்கள் நீங்கள் பண்ணலைன்னா கூட அன்றைய தினம் சூரசம்ஹார தினம் அன்று அபிஷேகம் தவறாமல் பண்ணணும். வேலை வெறுமனே தரையில் வைக்கக்கூடாது. அடியில் ஒரு பச்சரிசி பரப்பி அதற்கு மேலே ஒரு ஸ்தானம் கொடுத்து தான் வேல் வைக்கணும். முருகப்பெருமானையும் வைக்கணும். திருச்செந்தூரில் மாலை நேரத்தில் நாலு மணிக்கு மேலே சூரசம்ஹாரம் நடைபெறும். இதை பார்த்துட்டு உங்களுடைய வழிபாட்டு முறையை நிறைவு செஞ்சுக்கோங்க. எப்படி நிறைவு செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். விரதம் இருக்கிறவங்க நிறைவு செய்யக்கூடிய முறையை நான் சொல்லிடுறேன். விரதம் இல்லாதவங்க என்ன பண்ணணுன்றதை சொல்கிறேன். சூரசம்ஹாரத்தின் போது நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த வதம் செய்த பிறகு நீங்கள் கண்டிப்பாக கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா வீட்டில் வந்து குளிக்கணும். குளித்து முடிச்சதுக்கப்புறமா நெய்வேத்தியம் வைத்து சுவாமிக்கு படைச்சிருங்க. ஒரு நாள் விரதம் இருக்கிறாங்க, சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைத்த பாலை குடிச்சிட்டு சக்கரை பொங்கல் சிறிதளவு எடுத்துட்டு விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். முழு சஷ்டி விரதம், அதாவது ஏழு நாட்கள் விரதம் இருக்கிறவங்க நெய்வேத்திய பாலை குடிச்சிட்டு விரதத்தை நீங்கள் தொடங்க ஆரம்பிக்கலாம்.
சூரசம்ஹாரம் அன்று நீங்கள் ஒரு சில பாடல்களை சொன்னால் நமக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும், அதுவும் நம்ம சொல்லலாம். சில பேர் பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் நிறைவு செய்வதை வழக்கமாக வச்சுருப்பாங்க விரதத்தை. அவங்க வந்து சாம்பார், பொரியல், கூட்டு இதெல்லாமே வைத்து இலை போட்டு அவங்க அதை முருகப்பெருமானுக்கு படைத்து விட்டு அதை வந்து சாப்பிட்டு விரதத்தை முடிப்பாங்க. சூரசம்ஹாரத்தன்னைக்கு மாலை நேரத்தில் முருகன் பாடல்களை நீங்கள் பாடி வழிபாடு பண்ணணும். முக்கியமாக வந்து திருச்செந்தூருக்கு உண்டான கந்தசஷ்டி கவசமான சஷ்டியை நோக்க சரவண பவனார் பாடலை கண்டிப்பாக பாராயணம் பண்ணணும். அன்றைய தினம் தானம் செய்ய வேண்டிய பொருள் என்ன, எதால் அர்ச்சனை பண்ணால் நல்லது அப்படின்றத பார்த்துடலாம். ஆறாவது நாள் முருகப்பெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது ரொம்ப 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 விசேஷமானது. சூரசம்ஹாரத்திற்கு நீங்கள் முருகனை பார்க்க போகும் பொழுது முருகனுக்கு எலுமிச்சை மாலை சாற்றி வழிபாடு பண்ணலாம். வீட்டில் நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், அதுக்கப்புறமா கோவிலுக்கு போயிட்டு அங்கேயும் நீங்கள் தானமாக பண்ணலாம். வில்வ இலை அர்ச்சனை பண்ணணும் அன்றைய தினம். அதே மாதிரி நீங்கள் தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், சர்க்கரை பொங்கல் தானம் பண்ணணும். இது எல்லாமே நீங்கள் அன்றைய தினம் தவறாமல் பண்ணுங்க. இது விரதம் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே பண்ணலாம். விரதம் இல்லாமல் எப்படிம்மா நான் வழிபாடு பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் அன்றைய தினம் அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமான் படத்திற்கு மலர்கள் வைத்து விட்டு நீங்கள் முருகப்பெருமானை மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அன்றைய தினம் வெறும் சாத்வீக உணவு மட்டும் எடுத்துக்கோங்க. அதாவது கம்மியாக சாப்பிட்டுக்கோங்க, அசைவம் எடுத்துக்க வேண்டாம். பால், பழம், சிறிதளவு உணவு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதாவது நாம் விரதம் இல்லைனாலும் எனக்கு விரதம் இருந்த முழு பலனையும் நீ கிடைக்க செய்யணும் முருகா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. விரதம் இல்லைனா கூட நான் விரதம் இருந்த முழு பலனும் எனக்கு நீ அருளணும்னு முருகப்பெருமான் கிட்ட கேட்டுக்கிட்டாலே கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். சஷ்டி தினம் அனைவரும் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. எப்பொழுதும் போல நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணலாம். அன்றைய தினம் அசைவம் எடுத்துக்க கூடாது. அதற்கப்புறமா அதிகமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதாவது எண்ணெயில் பொரிச்சது, வறுத்தது அந்த மாதிரிலாம் எடுத்துக்க வேண்டாம். காய்கறிகள் எடுத்துக்கோங்க, பழங்கள் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் அன்றைய தினம் தவறாமல் செய்யுங்க. தலைக்கு குளிக்கணும். அடுத்தது சூரபத்மனை வதம் செய்த பிறகு முருகப்பெருமானை நீங்கள் கோவிலில் தரிசித்துட்டு வந்துட்டதுக்கு அப்புறமா வீட்டில் வந்து குளிச்சுட்டு இதே வழிபாட்டு முறையை தான் நீங்களும் பின்பற்றணும். அன்றைய மாலை நேரத்தில் நீங்கள் ஆறு விளக்கு ஏற்றுங்க. மறுநாள் திருக்கல்யாணம் அனைத்து கோவில்களும் நடைபெறும். சஷ்டி திதி அன்னைக்கு அனைவரும் கோவிலுக்கு போகணும். மறுநாள் திருக்கல்யாணத்துக்கும் கோவிலுக்கு போகணும். இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் செய்து பாருங்க. முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அன்றைய தினம் தவறாமல் திருச்செந்தூர்க்குரிய கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணணும். கந்தர் அனுபூதி, கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல் அன்றைய தினம் ஒலிக்கச் செய்யணும். வேல்மாறல் கண்டிப்பாக அன்றைய தினம் ஒலிக்கச் செய்தால் பலன்கள் அற்புதமாக கிடைக்கும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே அப்படின்னு சொன்னாலே போதும், முருகப்பெருமான் உங்களுடைய எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேற்றி கொடுப்பார். பகைக்கடிதல் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். ஓம் சரவணபவ.
அனைவருக்கும் கந்த சஷ்டி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். கமெண்ட்ல அனைவரும் தவறாமல் சரவண பவ கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. முருகப்பெருமான் உங்களுடைய வீடு தேடி வருவார். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.